NLC நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டால் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக போராடுவோம். பண்ருட்டி எம்எல்ஏ வேல்முருகன் பேட்டி. கடலூர் மாவட்டம் நெய்வேலி அருகே உள்ள தென்குத்து கிராமத்தில் NLC நிறுவனத்தின் சுரங்க விரிவாக்க பணிக்கு புதிதாக நிலம் கையகப்படுத்தக்கூடாது எனவும், ஏற்கனவே கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு உரிய இழப்பீடும் குடும்பத்தில் ஒருவருக்கு நிரந்தர வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். அதுவரை NLC நிறுவனம் அடிப்படை வசதிகளை பறித்து குடியிருப்புகள் மற்றும் விளை நிலங்களை கையகப்படுத்த முயற்சிக்க கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வைத்து போராட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவன தலைவரும் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவுமான வேல்முருகன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். அப்பொழுது NLC நிறுவனத்திற்காக ஆதரவாக நிலம் கையகப்படுத்தும் முயற்சியில் மாவட்ட நிர்வாகமோ வருவாய்த்துறையில் தமிழக அரசு தலையிடக்கூடாது எனவும், அவ்வாறு தலையிட்டால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழக அரசுக்கு எதிராக பொதுமக்கள் மற்றும் விவசாய சங்கங்களை ஒன்று திரட்டி போராட்டம் நடத்துவோம் எனவும் கூறினார். மேலும் NLC நிறுவனத்தின் சுரங்க விரிவாக்கம் பணிக்காக புதிதாக நிலம் கையகப்படுத்தக்கூடாது எனவும், ஏற்கனவே கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு அறிவித்தபடி உரிய இழப்பீடும் குடும்பத்தில் ஒருவருக்கு நிரந்தர வேலையும் வழங்க வேண்டும் எனவும் கூறினார். செய்தியாளர் தனுஷ்.
பத்திரிகை ஊடக நண்பர்கள் வணக்கம். NLC India நிறுவனம் இந்த வானராயபுரம் பஞ்சாயத்துக்குட்பட்ட வானராயபுரம், தென்குத்து, தென்குத்து புதுநகர், பின்னாச்சிக்குப்பம் போன்ற இப்பகுதி மக்களை காவல்துறையும் வருவாய்த்துறையும் கொண்டு மிரட்டி அடாவடியாக இவருடைய வீடுகளை இடித்து விவசாய நிலங்களை அழித்து இங்கு நிலத்தை கையகப்படுத்த முயற்சிக்கிறார்கள். ஏற்கனவே கையகப்படுத்தப்பட்ட நிலம் சுமார் 15,000 ஏக்கர் NLC நிறுவனிடம் மீதமாக இருக்கிறது. அதில் கறி வெட்டுவதற்கு பதிலாக நிலத்தை தர மறுக்கின்ற மக்களை வழக்கு போடுவதும், இளைஞர்களை வழக்கு போடுவதும், வருவாய்த்துறை அனுப்பி மிரட்டுவதும், NLC காவல்துறை அனுப்பி மிரட்டுவதும், அதுபோன்று CAS என்று சொல்லக்கூடிய இந்திய இராணுவத்தின் துணைப்பிரிவை அனுப்பி ஆயுதங்களோடு ஊர்களிலே அணிவகுப்பு நடத்துவதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. இந்த சூழலில் பாதிக்கப்பட்ட இப்பகுதி மக்களும் அதுபோன்று வடக்கு வெள்ளூர், கங்கை கொண்டான், அம்மேரி போன்ற இந்த பஞ்சாயத்துக்குட்பட்ட கிராம மக்களையும் இதே பாணியில் கையாள்வதும் ஏற்புடையது அல்ல. இப்போது கூட கங்கை கொண்டானில் ஆண்டாண்டு காலமாக வாழ்கின்ற மக்களை அப்புறப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சி மிக வன்மையாக கண்டித்து தமிழக சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறது. தலைமைச் செயலாளரோடு பல கட்ட கூட்டங்களை நடத்தி நாங்கள் நிலங்களை தர விரும்பவில்லை, ஏற்கனவே கையகப்படுத்த நிலங்களில் போதுமான இருப்பு கரி இருக்கிறது, அதை வெட்டி எடுத்தாலே NLC நிர்வாகத்தோட இலக்கு 2040, அதுவரையில் அது போதுமானது. அதனால் புதிய நிலங்களை கையகப்படுத்தக்கூடாது, இதுபோன்று குடியிருப்புகளை இடிக்கக்கூடாது என்று நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். பழைய மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களோடு முத்தரப்பு பேச்சுவார்த்தை, NLC மாவட்ட ஆட்சியர், பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களை கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தணும். இதில் இடைத்தரகர்களே இருக்கக்கூடாது என்பது இந்த போராட்ட குழுவினுடைய கோரிக்கை. அதே மாதிரி 2017ஆம் ஆண்டு கணக்கெடுக்கப்பட்ட போது இந்த பகுதியில் 600 குடும்ப தலைவர்கள் குடும்ப அட்டைகளை மட்டும் கணக்கெடுத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு திருமணம் செய்து கணவன் மனைவி பிள்ளை செல்வங்களோடு தனி குடித்தனம் வாழ்கிறார்கள். அவர்களை நாங்கள் கணக்கெடுக்க மாட்டோம் என்று மறுத்திருக்கிறது NLC நிர்வாகம். அதற்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் வருவாய்த்துறையும் துணை போகக்கூடாது என்று இந்த போராட்ட குழு கேட்டுக்கொள்கிறது. அதே போன்று குடும்ப உறுப்பினர்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்வதற்கோ, கல்யாணம், காதுகுத்தி, சாவு வாழ்வுக்கு தங்களுடைய நிலங்களை விற்கவோ வாங்கவோ முடியாத வண்ணம் இன்றைக்கு உள்ளூர், வடலூர் உள்ளிட்ட இதற்கு சம்பந்தப்பட்ட சப் ரிஜிஸ்டார் ஆபீசர்களிலே தடை விதித்திருக்கிறது. அந்த தடை உடனடியாக தமிழக அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அமைச்சர் உடனடியாக அந்த தடைகளை நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி ஏற்கனவே கையகப்படுத்தினவங்களுக்கு ஏக்கருக்கு 1 கோடி ரூபாய் தரேன்னு அறிவிச்சாங்க. அந்த அறிவிப்பு இதுவரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. அதே மாதிரி இங்க இருக்கிற குடிநீர் பைப்பை கட் பண்றது, தொட்டியை இடிக்கிறது, சாலைகளை ராட்சச இயந்திரங்களை வச்சு நோண்டி போடுறது, இது இந்த பகுதி முழுக்க NLC நிலம் எடுக்கிற எல்லா கிராமங்களிலும் நடக்குது. இதை உடனடியாக மாவட்ட ஆட்சி நிர்வாகம் தடுத்து நிறுத்த வேண்டும். எலக்ட்ரிக்கலை கட் பண்றது, சாலையை இடிக்கிறது, கோயில் இடிக்கிறது, சர்ச்சை இடிக்கிறது, இங்க இருக்கிற மசூதியை இடிக்கிறது, இது எல்லாம் கூடாது. ஏற்கனவே தலைமைச் செயலாளர் சட்டமன்றத்தில் பேசினுடைய அடிப்படையிலே தலைமைச் செயலாளர் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி ஏற்கனவே எடுத்த நிலங்களுக்கு உரிய இழப்பீடும் அவர்கள் குடும்பத்திற்கு ஒருவருக்கு நிரந்தர வேலையும் தருவதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்று அறிவித்தார்கள். அதே போன்று எந்த நடவடிக்கையும் NLC நிர்வாகம் செய்யவில்லை. அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவரோ வருவாய்த்துறையோ தமிழ்நாடு அரசோ NLCக்கு துணை போகக்கூடாது. NLC அடாவடி செய்கின்ற போது இவர்கள் உடனே காவல்துறையை கொண்டு வந்து இறக்குவது கூடாது என்று இந்த போராட்ட குழுவின் சார்பாக இம்மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மீறியும் அவர்கள் இந்த மக்களை அப்புறப்படுத்துவோம், வீடுகளை இடிப்போம். இங்க பாத்தீங்களா, முப்போகம் விளைகின்ற விளைபயிர்களை அனைத்தும் காட்சிப்படுத்தி இருக்கிறார். இங்க விளையாத பொருள்களே இல்லை. அப்படிப்பட்ட இந்த கிராமத்தை அடியோடு அழித்து நாசமாக்கின்ற இந்த செயலை NLC நிர்வாகம் செய்யக்கூடாது. மீறி இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டால் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற முற்போக்கு சக்திகளை, சுற்றுச்சூழல் அமைப்புகளை, அனைத்து அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை, மண்ணின் உரிமைக்காக போராடுகின்ற ஆளுமைகளை அழைத்து இந்த மக்களை நீங்கள் வெளியேற்றக்கூடாது, இந்த கிராமத்தை கைப்பற்றக்கூடாது, இங்க இருக்கிற விளைநிலங்களை அழிக்கக்கூடாது, வீடுகளை இடிக்கக்கூடாது, இங்க இருக்கிற மா பலா வாழை என்று முக்கணிகளும் விளைகின்ற எங்கள் செம்மண் பூமியை எங்களோடு நாங்கள் வைத்து நிம்மதியாக விவசாயம் செய்ய எங்களை வாழ விடுங்கள் என்ற கோரிக்கையோடு தொடர் போராட்டங்களை பொது முழுக்க புவனகிரி தாலுகா, கம்மாபுரம் ஒன்றியம், விருத்தாசலம் ஒன்றியம், எங்க குறிஞ்சிப்பாடி ஒன்றியம், எல்லா ஒன்றியங்களையும் சேர்ந்த கிராம மக்களை உள்ளடக்கி தொடர் போராட்டங்களை NLCக்கு எதிராக நடக்க நேரிடும்.
இதையும் தாண்டி தமிழ்நாடு அரசும் தமிழகத்தின் அரசு நிறுவனமான நம்முடைய வருவாய்த்துறை, மாவட்ட ஆட்சியர், காவல்துறை மக்களை அச்சுறுத்த நினைத்தால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இதற்கு அரசு, தமிழ்நாடு அரசு துணை போனால் தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவும் மக்களை திரட்டி தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் என்பதை எச்சரிக்கையாக NLC நிர்வாகத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சொந்த மாவட்ட அமைச்சர் வந்து
தலைவரா இருக்கீங்க நீங்க, அந்த குழுவால எதுவும் நடவடிக்கை எடுக்க முடியாது?
அந்த குழு வந்து NLC சார்பா அந்த குழுவுக்கு உறுதிமொழி தர முடியாது. தமிழ்நாடு அரசு கொடுத்த உறுதிமொழியைத்தான் செய்கின்றீர்களா என்று நாம் கேள்வி எழுப்ப முடியும். NLC நிர்வாகம் உறுதிமொழி குழுவுக்கு உறுதிமொழி கொடுக்கிற இடத்துல இல்லை. அதனால எங்களால குழுவின் சார்பா எடுக்க முடியாது. ஆனா ஒரு மக்கள் பிரதிநிதியாகவும் இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்தன் என்கிற அடிப்படையிலும் இது போன்று போராடுகின்ற மக்களோடு தோளோடு தோள் நின்று துணை நின்று போராட்டங்களை வீரியமாக வேகமாக முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம்.
இப்போ சொந்த மாவட்ட அமைச்சர் வந்து இங்க நெய்வேலி மக்களை துரோகம் செய்யறாருன்னு ஒரு பாமக உங்களோட கருத்து அது எந்த அளவுக்கு?
அது சொந்த மாவட்ட அமைச்சராக இருக்கலாம், இரவல் மாவட்ட அமைச்சராக இருக்கலாம், எந்த அமைச்சராக இருந்தாலும் என் தமிழ்நாடு அரசு எக்காரணத்தை கொண்டும் அடாவடி அட்டுழியம் செல்கின்ற NLC நிர்வாகத்திற்கு துணை போகக்கூடாது. இவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு 5 கோடியும் வேணா, வீட்டுக்கு ஒருவருக்கு வேலையும் வேணா, எங்களை எங்கள் நிலத்துல எங்கள் வீடுகள்ல நிம்மதியா எங்களை வாழ விடுங்க அப்படின்றதுதான் இந்த போராடுகின்ற மக்களுடைய கோரிக்கை. ஏற்கனவே நிலம் எடுத்த மக்களுக்கு ஒரு இழப்பீடு கொடுங்க. 2017க்கு பிறகு பாகப்பிரிவினையே கிடையாதுன்றாங்க. ரிஜிஸ்ட்ரேஷனை தடை பண்ணி வச்சிருக்கிறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு கல்யாணம், ஒரு காது குத்தி, ஒரு அவசரத்துக்கு ஒரு 2 சென்ட் 3 சென்ட் விற்கணும்னா எப்படி அவன் விற்க முடியும்? இது எவ்வளவு பெரிய அராஜகம்? இது என்ன மோடி கண்ட்ரோல்லையா இருக்கு? இது என்ன அமித்ஷா கண்ட்ரோல்லையா இருக்கு? இது தமிழ்நாடு அரசு கண்ட்ரோல்ல தானே இருக்கு. தமிழ்நாடு அரசு இந்த தடையை உடனே நீக்கணும். அப்படி இல்லை என்றால் இந்த தேர்தலில் கண்டிப்பாக எங்களுக்கு தீர்வு கிடைக்கின்ற வகையில் மிகப்பெரிய போராட்டங்களை அடுத்தடுத்து தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி பாதிக்கப்படுகின்ற மக்களையும் விவசாயிகளையும் திரட்டி போராட்டங்களை முன்னெடுக்கும்.
இந்த போராட்டம் தாமதமா நடத்தப்படுது ஐயா.
ஏக்கருக்கு எவ்வளவு சார் கோரிக்கை வைக்கிறீங்க?
போராட்டம் வந்து ரொம்ப தாமதமா நடத்தப்படுது.
இல்லையே, நாங்க தொடர்ந்து இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே இடத்துல வந்து போராட்டம் நடத்தியிருக்கேன் நான். அடுத்தது கால அவகாசம் கொடுத்தோம், அவங்க அப்போதைக்கு பின் வாங்கினாங்க. இப்ப திரும்ப நேற்றுக்கு நிலம் எடுக்க வந்திருக்காங்க. திரும்ப அந்த போராட்டம் நாங்கள் தொடரும். NLC எப்பெல்லாம் காவல்துறையை கொண்டு வந்து வருவாய்த்துறையை கொண்டு வந்து எங்கள் வீட்டை இடிக்க வரோம்னா அப்போதெல்லாம் நாங்கள் மக்களை அணி திரட்டி அதை தடுத்து அதற்கான போராட்டங்களை முன்னெடுப்போம். நன்றி.
ஏக்கருக்கு எவ்வளவு சார்?
ஏற்கனவே எடுத்த நோட்டீஸ் விடப்பட்ட நிலங்களுக்கு பழைய ரேட்டு ஒத்துக்க முடியாது. அவங்களுக்கு ஏக்கருக்கு 1 கோடி ரூபாய் ஒத்துக்கொண்டது அது தரணும். வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை கொடுக்கணும். அதான் இப்ப நாங்க நிலமே கொடுக்கிற ஐடியாவே இல்லை. 2040 வரையிலும் NLC நிர்வாகம் நிலக்கரியை வெட்டி எடுப்பதற்கான அவங்களுக்கான உரிமை இருக்குன்னு சொல்றாங்க. அந்த 40 வரைக்கும் வெட்டி எடுப்பதற்கு இங்க 15,000 ஏக்கர் கையகப்படுத்தி இன்னும் கறி வெட்டாம இருக்கு. அதுல போய் நீங்க கறியை வெட்டுங்க. எங்கள் கிராமத்தை இங்க வானரிபுரமா இருக்கலாம், பின்னாச்சி குப்பமா இருக்கலாம், தென்புத்தா இருக்கலாம், தென்புத்து புதுநகரா இருக்கலாம், அல்லது ஏற்கனவே சொன்ன அம்மேரி உள்ளிட்ட அப்பகுதி மக்கள், அந்த ஆண்டாக்கொள்ள உள்பட்ட கங்கை கொண்டான் பகுதி, எந்த பகுதியிலும் புதிதாக நிலத்தை வெட்டி கறி எடுப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான் உள்ளூர் மக்களுடைய கோரிக்கை. அந்த ஒற்றை கோரிக்கைக்கு மாநில முதலமைச்சரும் தமிழ்நாடு அரசும் செவிசாக்கி எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கம். நன்றி.
NLC வேணுமா வேணாமா ஐயா?
நீங்க போராட்டம் பண்ணிட்டே இருக்கீங்க,
முழுக்க முழுக்க NLC வந்து சுற்றுச்சூழலை பாழாக்கி பாதரசத்தினுடைய அளவு 5 மடங்கு 10 மடங்கு இருக்குன்னு தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டுடைய கிரீன் பெஞ்சும் தமிழ்நாட்டுடைய சுற்றுச்சூழல் அமைப்புமே ஒத்துக்கிட்டு இருக்குது. பல பேருக்கு இங்க புற்றுநோய் வருது, இருதய நோய் வருது, கர்ப்பப்பை கோளாறு வருது, ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படுகிறது. இதற்கெல்லாம் காரணமாக இருக்கிற NLC நிர்வாகம் வெளியேற வேண்டும். இனி ஒரு சென்ட் நிலத்தை கூட நாங்கள் தரமாட்டோம் என்று மக்கள் முடிவெடுக்கிறார்கள். அதனால தான் நான் சொல்றேன், நீங்க மக்களோட பேச்சுவார்த்தை நடத்துங்க, என்னோட பேச்சுவார்த்தை வேண்டாம். மக்களோட முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துங்க. மக்களுடைய கருத்தை அறிந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் NLC இடைத்தரகரே வேண்டாம். இங்க சில அரசியல் பிரமுகர்கள் இடைத்தரகராக இருந்து கொண்டு இன்னைக்கு பாருங்க, இது நாள் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இன்னைக்கு 300 பேருக்கு ஊரக வேலையில மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் DRDA வேலை போட்டு கொடுத்துருக்கு. ஏன் இந்த போராட்டத்துக்கு 10 மணிக்கு மக்கள் வரக்கூடாதுன்னு தடுக்கிற ஒரு சூழ்ச்சி. அப்ப போராடுற போறதுக்கு போனீங்கன்னா உங்க மேல வழக்கு போட்டுருவோம், உங்களுக்கு வந்து இழப்பீட்டு தர மாட்டோம், உங்க பிள்ளைக்கு வேலை கிடைக்காது அப்படின்னு மிரட்டுகிற இந்த மிரட்டலை கைவிட வேண்டும். மக்கள் போராடவில்லை என்றாலும் மக்களுக்காக இருக்கிற மக்கள் பிரதிநிதியாக இருக்கிற வேல்முருகனாகிய நான் ஆயிரக்கணக்கான என் கட்சி தொண்டர்களை கொண்டு வந்து குவித்து இந்த போராட்டத்தை நான் நடத்துவேன். அப்ப என்ன பண்ணுவீங்க? ஆக இந்த பூச்சாண்டி வேலைகளை எல்லாம் மாவட்ட நிர்வாகம் NLC எங்களிடம் காட்டக்கூடாது. 30 ஆண்டு காலமா இந்த மண்ணில் இருந்து இந்த மக்களுக்காக போராடி கொண்டுதான் இருக்கிறோம். ஆக புரிந்து கொள்ள வேண்டும். மக்களோட முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துங்க. அவங்க கேட்கிற ஏற்கனவே நிலம் எடுத்த மக்களுக்கு நிரந்தர வேலை கொடுங்க. ஏற்கனவே நிலம் எடுத்ததுக்கு ஏக்கருக்கு 1 கோடி ரூபா கொடுங்க. அந்த ரீசர்ச்ல இருக்கிற தடையை நீக்குங்க. இதான் இப்ப எங்களுக்கு இருக்கிற கண்முன் இருக்கிற பிரதான கோரிக்கை. இங்க இருக்கிற தண்ணி தொட்டி உடைக்கிறது, ரோட்டை உடைக்கிறது, பள்ளிக்கூடத்தை உடைக்கிறது, பால்வாடியை உடைக்கிறதுலாம் நிறுத்தணும். மீறி வந்தீங்கன்னா அரசு இயந்திரமாக இருந்தாலும் அதை சிறைப்பிடிக்கின்ற போராட்டங்களை அறிவித்து அதை செய்வோம் என்பதை எச்சரிக்கையோடு பதிவு செய்ய விரும்புகிறேன்.
அரசியல் பிரமுகர்கள் யாருன்னா எந்த பிரமுகர்கள்?
நன்றி, நன்றி.
கரிப்புலி பெரிய ஆபத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHAA NEWS TIMES சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.